Thaiveedu, June 2025. தமிழ்நாட்டிற்கு மும்மொழிக் கொள்கை அவசியமா? எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. பல்வேறுபட்ட பண்பாட்டு கலாசாரங்களுடன் பலதரப்பட்ட இன மத மொழி பிரிவினராக வாழ்ந்து வரும் 140 கோடி இந்திய மக்கள் மத்தியில் மும்மொழிக் கொள்கையை முழுமையாக அமல் நடத்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை இன்றைய இந்திய அரசாங்கம் வலியுறுத்த தொடங்கியிருக்கிறது. அதனை நிறைவேற்றும் வகையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டும் வருகிறது. இது இந்திய மாணவர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் 1652 மொழிகள் பேச்சு வழக்கில் இருந்த போதும் அவற்றில் 121 மொழிகள் மட்டுமே முக்கியமானவை என கூறப்பட்டு வருகின்றன. அதில் 22 மொழிகள் தேசிய அளவில் அலுவல் மொழிகளாக அங்கீகாரம் பெற்றுள்ளன. இந்தியாவில் பெரும்பான்மையினர் பேசும் இந்தி மொழிக்கு அடுத்த நிலையில் பெங்காலி, மராத்தி, தெலுங்கு, தமிழ், குஜராத்தி, உருது, கன்னடம், ஒரியா, மலையாளம், பஞ்சாபி, அசாமி மொழிகள் உள்ளன. 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்களில் மேற்படி மொழிகள் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. பல்வேறு மொழிகள் இருந்த போதும் எந்த ஒரு மாநிலத்திலும் முழுமையாக 3 மொழிகள் கல்வித்துறையில் கடைபிடிக்கப்படுவதில்லை என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் மும்மொழிகளை அனைத்து மாணவர்களும் கற்க வேண்டும் என்று இன்றைய மத்திய அரசு மிக அழுத்தமாக வலியுறுத்தி வருவதை காண முடிகிறது. அதாவது தற்போது தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர்கள் கற்று வரும் தமிழ், ஆங்கிலத்துடன் மூன்றாவதாக இந்திய மொழி ஒன்றை கற்க வேண்டும் என்பதாகும். 1968இல் அறிமுகப்படுத்தப்பட்ட மும்மொழி கொள்கையை தற்போது முழுமையாக அமல் நடத்த வேண்டும் என அரசு விரும்புகிறது. இருமொழிக் கொள்கை. மும்மொழிக் கொள்கை பற்றி பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்ட ஆய்வாளர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை கற்க நிர்பந்திப்பது மாணவர்களிடையே சுமையை அதிகரித்து கற்றல் திறனை வெகுவாக குறைத்து விடும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தற்போது தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் பயிற்று மொழியாகவும் ஆங்கிலம் இரண்டாவது மொழியாகவும் கற்பிக்கப்படுகிறது. நடைமுறையில் இரண்டு மொழிகளை கற்பதிலும் கூட மாணவர்கள் திணறுவதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மறுபுறம் அவ்விரு மொழிகளிலும் கூட பாடசாலைகளில் சரிவர போதிக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் கூறப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கிராமப்புற குழந்தைகள் மற்றும் நகர்ப்புறத்து ஏழை குழந்தைகள் இரண்டாம் மொழியான ஆங்கிலத்தை பேச எழுத முடியாது திணறி வருகின்றனர் என்ற உண்மையும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
பள்ளி கல்வி கட்டமைப்பில் இந்தியா பலவீனமாக இருப்பதால் PISA அமைப்பு, அதாவது Programme of International Student Assessment மேற்கொண்ட மாணவர் மதிப்பீட்டு திட்டத்தில் 2009ஆம் ஆண்டில் 74 நாடுகளில் இந்தியா 73வது இடத்தில் இருந்ததாக அறியப்படுகிறது. 2017ஆம் ஆண்டு மத்திய அரசின் NAS, அதாவது நேஷனல் அச்சீவ்மெண்ட் சர்வே ஆய்வொன்றின்படி 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 48% மட்டுமே இந்தியில் மிக எளிய வசனங்களை மட்டும் வாசிக்கக்கூடியவர்களாக இருந்தனர் என கண்டறியப்பட்டுள்ளது. ASERஇன் கிராமப்புற ஆய்வொன்றின், அதாவது அனுவல் ஸ்டேட்டஸ் ஆஃப் எஜுகேஷன் ரிப்போர்ட்டில் 2018ஆம் ஆண்டு அறிக்கையில் 8ஆம் வகுப்பு மாணவர்களில் 27% பேருக்கு 2ஆம் வகுப்பு பாடங்களை கூட வாசிக்க முடியவில்லை என கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் பொதுவாக 73% ஆங்கிலத்தில் எளிய வாக்கியங்களை கூட வாசிக்க முடியவில்லை எனவும் கூறப்படுகிறது. எனவே இந்தியா முழுவதும் 2 மொழிகளை கற்பதில் பெரும் பின்னடைவு இருப்பதை ஆய்வு அறிக்கைகள் மூலம் அறிய முடிகிறது. தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் பள்ளிக்கல்வியில் முதல் மொழியில் திறன் பெறுவதே பெரும் சவாலான விடயமாக உள்ளது. ஒரு மொழியை மட்டும் கற்கும் சில இந்தி பேசும் மாநிலங்களிலும் இதே நிலையை காணலாம். பள்ளிகளின் கட்டமைப்பு மேம்படாத நிலை, போதிய திறன் வாய்ந்த ஆசிரியர்கள் இல்லாத நிலை, வறுமை சூழ்நிலை என பல்வேறு காரணிகளால் அரசு பள்ளி மாணவர்கள் இரு மொழியை தொடர்வதில் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மூன்றாவதாக ஒரு மொழி புகுத்தப்படும் போது அது அவர்களது அறிவாற்றலை மங்க செய்துவிடும். கற்பது மிக பெரும் சுமையானதாகிவிடும். மூன்றாவது மொழி புகுத்தப்படும் போது அவர்கள் கற்றலை இடைநிறுத்தும் நிலைக்கு தள்ளப்படும் அபாயமும் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். வளர்ந்த நாடுகளில் ஒரு மொழி அல்லது இரு மொழி மட்டுமே நடைமுறையில் இருந்து வருகின்றன. அதனூடாக அந்நாடுகளும் அந்நாட்டு மக்களும் மிக பெரும் வளர்ச்சியை அடைந்து வருவதை காணலாம். இந்தியாவிற்கு அருகாமையில் இருக்கும் சிங்கப்பூர் இரு மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தி வெற்றி பெற்ற நாடாக இருந்து வருகிறது. 74.3% சீன வம்சாவளியினரும் 13.5% மலாய்க்காரர்களும் 9.5% தமிழர்களும் வாழும் சிங்கப்பூரில் ஆங்கிலம் முதல் மொழியாகவும் தாய்மொழி இரண்டாவது மொழியாகவும் என இரு மொழி கொள்கை வெற்றிகரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சிங்கப்பூர் தேசத்து வளர்ச்சியின் தந்தை என அறியப்படும் லீ குவான் you அவர்கள் இதனை தைரியமாக அமல் நடத்தியதன் விளைவாக அந்நாட்டில் சமூக ஒற்றுமை வளர்ந்தது, இனவிரிசல் தடுக்கப்பட்டது, கலாசார பாதுகாப்பு உறுதியானது, நாட்டின் பொருளாதாரமும் சமூகங்களும் வளர்ச்சி கண்டன. சிங்கப்பூரின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆங்கிலம் முக்கிய காரணமாகியது.
இன்று உலகின் மையமாக அந்நாடு திகழ்கிறது. உலகிலேயே கல்வியில் முதல் தர நாடாகவும் விளங்குகிறது. இருமொழி கொள்கையின் காரணமாக PISA தரவரிசையில் 2022 உலகில் முதல் இடத்தை சிங்கப்பூர் பிடித்துள்ளது. இதேபோன்று இருமொழி கொள்கையை பின்பற்றும் பின்லாந்தும் பள்ளி கல்வித்துறையில் உலகில் முன்னிலையில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கல்வியை எதிர்கால பயன் மற்றும் மதிப்புடன் தொடர்புபடுத்தி பயன்படுத்திய பல நாடுகள் மிக பெரும் வளர்ச்சியை அடைந்துள்ளன. குறிப்பாக ரஷ்யா, சீனா, தென்கொரியா, ஜப்பான், பிரேசில் போன்ற நாடுகள் ஆங்கில கல்வியை இரண்டாவதாக தீவிரமாக ஊக்குவித்து பயனடைந்து வரும் நிலையில் இன்றைய இந்திய ஒன்றிய அரசு வேறு திசையில் செல்ல முற்படுகிறது. இருமொழி பயன்பாடு அறிவாற்றலின் செயற்பாட்டை மேம்படுத்தும் என ஆய்வுகள் கூறுகின்றன. இருமொழி கொள்கையை பின்பற்றி வரும் தமிழகம் இந்திய அளவில் கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறது. பள்ளிக் கல்வியை கடந்து உயர்கல்வி கற்போரின் சராசரி வீதம் தமிழ்நாட்டில் 74% உள்ளது. அதேவேளை உத்தரப்பிரதேசத்தில் 22 வீதமாகவும் பீகாரில் 19 வீதமாகவும் குறைந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக இம்மாநிலங்களை விட தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி, சுகாதாரம் என அனைத்து துறைகளிலும் முன்னிலையில் இருப்பதை காண முடிகிறது. இரண்டாம் மொழியான ஆங்கிலத்தில் பெற்று வரும் புலமை காரணமாக மேற்கு நாடுகளில் கணினி உட்பட பல்வேறு துறைகளில் முக்கிய இடத்தை தமிழக மாணவர்கள் பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்காவிற்கு சவால் விடும் வகையில் வளர்ந்து வரும் சீனா தாய்மொழி வாயிலாக அனைத்து அறிவியல் தொழில்நுட்பத்தையும் திறம்பட கற்பித்து வருவதுடன் உலக நாடுகளின் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் ஆங்கிலத்தின் அவசியத்தை உணர்ந்து அதனையும் மாணவர்கள் கற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்துள்ளமை கவனிக்கத்தக்க ஒன்றாகும். இதனால் மேற்கு நாடுகளில் சீன மாணவர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. நமக்கு மிக அண்மையில் இருக்கும் இலங்கையில் சிங்களவர், தமிழர் ஆகிய இரு பிரிவினரும் பள்ளிக்கல்வியில் தமது தாய்மொழியுடன் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக கற்று வருகின்றனர். அந்நாட்டின் எழுத்தறிவு 99% அதிகரித்துள்ளது. மொழி அங்கு மாணவர்களுக்கு மேலதிக சுமையாக சுமத்தப்படவில்லை. இதன் காரணமாக இலங்கையின் மனிதவள மேம்பாடு என்பது இந்தியாவை விட மேலானதாக இருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவது மொழிக்கான தேவை இருக்கிறதா? செயற்கை நுண்ணறிவும் தொழில்நுட்பமும் அதிவேகமாக வளர்ந்து வரும் இன்றைய நவீன காலத்தில் மூன்றாவதாக ஒரு மொழியை கல்வித்துறையில் புகுத்த முயற்சிப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என கல்வி ஆய்வாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இரண்டு மொழிகளை கற்றிட திணறும் இந்திய நாட்டில் மூன்றாவது ஒரு மொழியை வகுப்பறைக்குள் கொண்டு போவது தேவையற்ற ஒன்றாகும்.
தேவைப்படுவோர் நுண்ணறிவை பயன்படுத்தி மூன்றாவது நான்காவது மொழிகளை தேவைக்கேற்ப கற்றுக்கொள்ளலாம் என்ற நிலை இன்று உருவாகி வருகிறது. இந்தியாவில் மும்மொழிக் கொள்கை என்பது தமிழ்நாடு போன்ற இரண்டு மொழிகளை கற்கும் மாணவர்கள் மூன்றாவதாக ஓர் இந்திய மொழியை கற்க வேண்டும் என்பதாகும். இதனை கடுமையாக எதிர்க்கும் தமிழ்நாடு இதனால் தமிழ் மொழியும் தமிழக மாணவர்களும் தமிழ் பண்பாடும் பாதிப்புக்கு உள்ளாகும் என கூறி வருகிறது. மூன்றாவது மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட 22 தேசிய மொழிகளில் ஒன்றை விரும்பி தெரிந்து கற்கலாம் என தேசிய கல்விக் கொள்கை கூறுகிறது. ஆனால் நடைமுறையில் இந்தியை மட்டுமே கற்பிக்கும் மறைமுக சதித்திட்டம் இதனுள் இருப்பதாக தமிழ்நாடு கூறுகிறது. உதாரணமாக ஒரு பள்ளியில் மாணவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளான மலையாளம், இந்தி, கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளை கற்க விருப்பம் தெரிவிக்கும் போது அதற்கான ஆசிரியர்கள் கிடைக்காத அல்லது நியமிக்கப்படாத நிலையில் இந்தி மொழி ஆசிரியர்கள் மட்டுமே நியமனம் பெறுவர் என்பதும், இறுதியில் மாணவர்கள் ஹிந்தி மொழி மட்டுமே கற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. இருக்கிற பாடங்களை மொழியை கற்பிக்க போதிய ஆசிரியர்கள் இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மறுபுறம் அதற்கான நிதி வருவாயும் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. மொழிக்கான நிதி ஒதுக்கீட்டில் இந்திய அரசு பாரபட்சம் காட்டி வருகிறது. ஹிந்தி மொழி வளர்ச்சிக்கு மட்டுமே பல நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு வருகிறது. முற்றும் முழுவதுமாக ஹிந்தியை திணிப்பதே மும்மொழி கொள்கையின் மறைமுக திட்டமாக இருக்கிறது. இது மொழி சுதந்திரத்தையும் மாநில சுயாட்சியையும் பெரிதும் பாதிக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். கூட்டாட்சி முறையில் மாநில தொடர்புகளுக்கு ஆங்கிலத்திற்கு மாற்றாக ஹிந்தியை கொண்டு வர வேண்டும் என ஹிந்தி ஆணையம் பரிந்துரைத்து வருகிறது. தமிழ், கன்னடம், பெங்காலி, மலையாளம், மராத்தி போன்றவற்றை விட ஹிந்தி மேன்மை உடையது அல்ல. ஆனால் அரசியல் ஆதிக்கத்தை மொழி பண்பாடு ஊடாக நிலைநிறுத்த ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி என்ற கொள்கை திட்டத்தின் கீழ் ஹிந்தி மொழியை கையில் எடுத்துள்ளது. ஹிந்தி மொழியை முதலிலும் பின்னர் சமஸ்கிருதத்தை படிப்படியாக கொண்டு வருவதே அவர்களின் நோக்கமாகும். மாநிலங்களுக்கு இடையே மக்கள் தொடர்புக்கு ஹிந்தி மொழி அவசியம் என்ற வாதமும் ஒன்றிய அரசால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தற்போது ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருந்து வரும் நிலையில் தென்னிந்தியாவில் இருந்து மிகவும் குறைவான சந்தர்ப்பங்களில் மட்டுமே ஹிந்தி மாநிலங்களுடன் மக்கள் தொடர்பில் இருந்து வருகின்றனர். 95% இந்தியர்கள் மாநில எல்லை கடந்து இடம்பெயர்ந்தது இல்லை என்று ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. அதுவும் ஹிந்தி பேசும் மாநில மக்களே தென்னிந்தியா உட்பட பல்வேறு மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றனர். ஹிந்தி மொழி கற்பதால் வட இந்தியாவில் தொழில் கிடைக்கும் என்று கூறப்படுவதிலும் உண்மையில்லை.
ஹிந்தி பேசும் மக்களே லட்சக்கணக்கில் தொழில் தேடி தென்னிந்திய பக்கம் செல்கிற நிலைமையே இன்று காணப்படுகிறது. இந்திய மக்கள் தொகையில் 43.65% பேர் மட்டுமே ஹிந்தி பேசுபவர்களாக இருக்கும் நிலையில் அரசியல் லாபத்திற்காக ஏனைய மொழி பேசுவோர் மீது இந்தியை வலுக்கட்டாயமாக திணிக்க முயல்வது ஒரு சமூகத்தின் மீதான பண்பாட்டு தாக்குதல் ஆகும். ஹிந்தி பேசும் மாநிலங்களில் உள்ள மக்கள் பிற மொழி பேசுவதற்கும் பிற கலாசாரங்களை பின்பற்றவும் ஆர்வம் இல்லாத நிலையில் மற்றவர்கள் மீது மட்டும் மொழி வாயிலாக வலுக்கட்டாயமாக ஆதிக்கம் செலுத்த முயல்வது மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரான செயலாகும். பன்முகத்தன்மையே இந்திய நாட்டின் பெருமை. ஆனாலும் அது மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால் சிதைக்கப்பட்டு வருகிறது. ஹிந்தி மொழியின் ஆதிக்கம் காரணமாக கடந்த 50 வருடங்களில் 220க்கும் மேற்பட்ட சிறு மொழிகள் அழிந்துவிட்டதாக பேராசிரியர் GN தேவி அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். வாழ்வாதாரங்களை இழந்த பழங்குடி மக்களின் மொழிகள் இந்தி மொழி ஆதிக்கத்தால் அழிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இவ்வகையில் ஹிந்தி மொழியின் பிரவேசத்தால் தமிழ் உட்பட தென்னிந்திய மொழிகளும் அதன் பயன்பாடும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்ற அச்சம் ஏனைய மொழி பேசுவோர் மத்தியில் உருவாகியுள்ளது. போஜ்புரி, மைதிலி, மகதி, ராஜஸ்தானி போன்ற மொழிகளும் அவை சார்ந்த இனங்களும் ஹிந்தி மொழியால் விழுங்கப்பட்டது போல் தமிழுக்கும் நடந்து விடுமோ என்ற அச்சம் தமிழ்நாட்டிலும் காணப்படுகிறது. ஹிந்தி மொழி பயன்பாட்டை தமிழக மக்கள் முற்றாக நிராகரிக்கவில்லை. வலுக்கட்டாயமான ஹிந்தி திணிப்பையே எதிர்க்கின்றனர். தற்போது தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில் CBSE, அதாவது Central Board of Secondary Education பள்ளிகளில், ICSE Indian Certificate of Secondary Education பள்ளிகளில் ஹிந்தி மொழி கற்பிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் தக்ஷின் பாரத் எனும் ஹிந்தி பிரசார சபா வாயிலாக விரும்பியோர் ஹிந்தி படிக்கும் வாய்ப்பும் உள்ளது. அதனை தமிழக அரசு தடுக்கவில்லை. ஆனால் அரசு பள்ளி கல்வித்துறையில் ஹிந்தி கற்பிக்கப்படுவதையே தமிழகம் கடுமையாக எதிர்க்க தொடங்கியிருக்கிறது. மறுபுறம் தென்னிந்திய மொழிகளை கற்றிட வடமாநிலங்களில் குறைந்தபட்ச ஏற்பாடு கூட இதுவரை இல்லை என கூறப்படுகிறது. மேலும் இந்தியாவில் வட மாநிலங்கள் உட்பட எந்த மாநிலமும் மும்மொழி கொள்கையை இதுவரை முழுமையாக செயல்படுத்தவில்லை. வட இந்திய மாநிலங்களில் ஒரு மொழிக் கொள்கை மட்டுமே பயன்பாட்டில் இருப்பதாக முன்னாள் நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள் அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். அங்கு பொதுவான மொழி, அலுவல் மொழி, பயிற்று மொழி ஹிந்தியாக மட்டுமே இருக்கிறது. கூடுதலாக வேறு ஒரு மொழி கற்பிக்கப்படுகிறது என்றால் அது சமஸ்கிருதமாக இருக்கும் என்றும், ஆங்கிலம் பேசும் ஆசிரியர்கள் மிகச்சில அரசு பள்ளிகளில் மட்டுமே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மும்மொழி என்ற கொள்கை தென்னிந்தியாவிற்கு மட்டுமே என்ற நிலை உருவாகி வருவதை காண முடிகிறது. எனவே இந்தியா முழுமைக்கும் சீரான வெளிப்படைத்தன்மையுள்ள மொழிக் கொள்கை என்ற ஒன்று இல்லை என்றே கூற வேண்டும்.
ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் முன்னிறுத்துவதே பாஜக அரசின் நோக்கம் என்பதற்கு நல்ல உதாரணமாக இருப்பது மத்திய அரசினால் நடத்தப்படும் கேந்திர வித்யாலய பள்ளிகள் ஆகும். தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் 57 கேந்திர வித்யாலயா பள்ளிகள் உள்ளன. அங்கு தமிழ் கற்பிக்கப்படுவதில்லை. அங்கே ஹிந்தி, சமஸ்கிருத ஆசிரியர்கள் மட்டுமே காலம் காலமாக இருக்க தமிழ் ஆசிரியர்கள் ஒருவர் கூட இல்லை என்ற தகவல் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. இதிலிருந்து இவர்களின் மும்மொழி கொள்கையின் பாரபட்சம் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கலாச்சாரத்தின் வரிசையில் ஒரே மொழி என்பதே அவர்களின் திட்டமாக இருக்கிறது. இது பன்முகத்தன்மை கொண்ட இந்திய நாட்டிற்கு ஆபத்தானதாகும். அண்மையில் ஆளும் மகாராஷ்டிர பாஜக அரசு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி பாடமாக ஹிந்தியை மட்டுமே கட்டாயமாக்கியுள்ளது. இந்தியை தவிர்த்து வேறு எந்த ஒரு மொழியையும் தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டிலும் மூன்றாவதாக விருப்ப மொழியை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு அல்லது உரிமை மாணவர்களுக்கு அளிக்கப்பட மாட்டாது என்பது தெளிவாகிறது. எனவே தமிழகம் எதிர்ப்பதை போன்று தேசிய கல்விக் கொள்கை என்பது ஹிந்தி திணிப்புக்கான முன்னேற்பாடு என்பதும் திட்ட தெளிவாகிறது. மேலும் மகாராஷ்டிராவில் தாய்மொழியான மராத்தியை படிக்கவும் எழுதவும் முதலாம் வகுப்பு மாணவர்கள் மிகவும் சிரமப்படுவதாக கூறும் ஆசிரியர் அமைப்பு மூன்றாவதாக ஹிந்தியை கற்க முடியாது மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள் எனவும் கூறியுள்ளது. ஒன்றிய அரசின் கட்டாய ஹிந்தி மொழி திணிப்பை அரசியல் கட்சிகளும் மக்களும் கடுமையாக எதிர்த்ததன் காரணமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் கட்டாய ஹிந்தி கற்றலை அரசு நிறுத்தி வைத்துள்ளதாக அறியப்படுகிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு மும்மொழிக் கொள்கை உறுதுணையாக இருக்குமா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஆனால் ஒன்றிய அரசு அதனை விடுத்து ஆதாரங்களை விட சித்தாந்தங்களே முக்கியம் என பிடிவாதம் காட்டி வருகிறது. மாநிலங்களையும் மக்களையும் ஒருங்கிணைக்கும் மொழி ஹிந்தி என ஊக்குவிப்பது அவசியமற்ற பிற்போக்குத்தனமானதாகும். இருமொழியால் தமிழகம் அபரிமிதமான வளர்ச்சியை அடைந்து வருகிறது என்பது கண்கூடாக காணும் உண்மையாகும். அரசியல் அமைப்பு சட்டம் தேசிய மொழி என்ற ஒன்றை வரையறுக்கவில்லை. வடமாநிலங்களில் பேசப்படும் மொழி என்பதால் ஹிந்தியை அனைத்து மக்களும் பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரான செயலாகும். இன்றைய தொழில்நுட்ப யுகத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அசுர வேகத்தில் மேலை நாடுகளில் வளர்ந்து வரும் நிலையில் நாம் எதிர்மறையான திசைகளில் பயணிக்கின்றோம்.
மூன்றாவது மொழிக்கு மாற்றாக இந்திய மாணவர்களிடையே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவது மிகவும் அவசியம் என்பதை தேசிய கல்விக் கொள்கை காண தவறிவிட்டது என்றே கூற வேண்டும். அரசு கருத்தியல் பண்பாட்டினை மட்டும் கொள்கையாக கொண்டிருக்கிறதேயன்றி வேலைவாய்ப்பு சந்தையில் அதற்கு மதிப்பு இருக்கிறதா என்று யோசிப்பதாக தெரியவில்லை. ஆங்கிலத்துடன் ஒப்பிடும் போது ஹிந்தி, சமஸ்கிருதம் மொழிகளுக்கு உலக அளவில் பயன்பாடும் வேலைவாய்ப்பும் குறைவு என்றே கூறப்படுகிறது. அரசாங்கமானது அரசியல் தேவைகளை அடிப்படையாக கொண்டு மொழிக் கொள்கையை தீர்மானிக்க கூடாது. அதே வேகத்தில் மக்கள் விரும்பாத, ஏற்றுக்கொள்ளாத ஒரு மொழியை திணிக்கும் போது அம்மக்கள் பேசுகிற மொழியும் அதன் பண்பாடும் சிதையுண்டு போய்விடும். மொழி உரிமை என்பது ஒரு சமூகத்தின் உரிமையாகும். அதன் அடிப்படையில் மொழிக் கொள்கை ஏற்கத்தக்க வகையில் அமையாத போது அது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துவிடும். தாய்மொழி பலவீனப்படுத்தப்பட்டு தமிழரின் பண்பாடும் காலப்போக்கில் அழிந்துவிடும். கல்வி என்பது தேசத்தின் எதிர்காலத்தின் திறவுகோலாக அமைய வேண்டும் என மறைந்த மார்க்சிய சிந்தனையாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி கூறியதை இந்திய ஆளும் வர்க்கம் கருத்தில் கொள்ள வேண்டும். நன்றி.